இயேசுவை நம்பி நாம வந்திருக்கிறோம். இயேசுவை நம்பினோர் ஒருபோதும் வெட்கப்பட்டு கைவிடப்படுவதில்லை. இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட நாம் நம்பி செல்வோம், வெற்றியை சம்பாதித்துக் கொள்வோம். எனக்கு பிரியமானவர்களே, இயேசு தண்ணீரை திராட்சரசமாக மாற்றிய கானா ஊருக்கு வந்த பொழுது அங்கே கப்பர்நகூமிலே இருந்து ராஜ அரண்மனையிலிருந்து ஒருவன் வருகின்றான் இயேசுவை பார்க்க. அவன் வந்து ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறான், என் மகன் மரண தருவாயிலே இருக்கிறான், நீங்க என் வீட்டுக்கு வந்து அவனை சுகமாக்குங்க கடவுளே என்று ஒரு அப்பா தன் மகனுக்காக ஜெபிக்கின்றார். அந்த விசுவாசத்தை பார்த்த இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், சொல்லுகிறதை கேளுங்கள். யோவான் நான்காவது அதிகாரம் ஐம்பதாவது வசனம். இயேசு அவனை நோக்கி, நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான் என்றார். அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். பாருங்க, அவன் மரண தருவாயிலே இருக்கிறான். அப்ப இயேசுவினிடத்துல வந்து கேட்கும் போது இயேசு சொல்லுகின்றார், நீ போகலாம், உன் குமாரன் பிழைத்திருக்கிறான். அவன் அந்த மனுஷன் இயேசு சொன்ன வார்த்தையை நம்பி போனான். அவ்வளவுதாங்க. இன்னைக்கு நம்பி போக நம்ம அழைக்கப்பட்டிருக்கின்றோம். நம்புவதற்கு சூழ்நிலை இருக்காது, நம்புவதற்கு ரிப்போர்ட்ஸ் நமக்கு சாதகமா இருக்காது, நம்புவதற்கு நம்ம பக்கத்துல யாருமே இருக்க மாட்டாங்க பிரியமானவர்களே. ஆனா அவர் நம்பி போறான். அவன் போற வழியில எதிர்கொண்டு அவனுடைய வேலைக்காரர்கள் வருகிறார்கள். வந்து அவங்க குட் நியூஸ் சொல்றாங்க, உன் மகன் பிழைச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. மகன் பிழைச்சிருக்கிறானா, எப்ப பிழைச்சான் என்று கேட்கும்போது அவங்க சொல்லுகிற நேரம் ஏழாம் மணி நேரத்திலே பிழைத்தான். ஏழாம் மணி நேரம் என்று அவர் கணக்கு திருப்பி பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்து எப்போ உன் மகன் பிழைத்திருக்கிறான் நீ போகலாம்னு சொன்னாரோ அதே நிமிஷத்துல அவர் கானா ஊரிலே சொல்லும் பொழுது கப்பர்நகூமிலே அதிசயம் நடக்கும் என்று நீங்க யாருக்காக ஜெபித்து கொண்டிருக்கின்றீர்கள்? இந்த இடத்திலே நீங்கள் ஜெபிக்கும் போது அந்த இடத்திலே உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்க இங்கே ஜெபிக்கும் போது பிள்ளைகள் எங்கே இருந்தாலும் அவர்கள் அங்கே அதிசயத்தை காண்பார்கள். ஏன்னா இயேசுவை நம்பி நாம வந்திருக்கிறோம். இயேசுவை நம்பினோர் ஒருபோதும் வெட்கப்பட்டு கைவிடப்படுவதில்லை. இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட நாம் நம்பி செல்வோம், வெற்றியை சம்பாதித்துக் கொள்வோம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க இங்கே இருந்து எங்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றோம், எங்கள் பிள்ளைகளின் நிலைமைக்காக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, அவர்கள் மரண அவஸ்தையிலே, சிக்கல்களிலே, ஆண்டவரே போராட்டங்களிலே இருக்கும் பொழுது நீ சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். நாங்கள் நம்பி செல்கிறோம், இயேசுவின் ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.